எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, மரித்தவங்க, சரிங்களா? மரித்தவங்க நம்ம வணங்கலாமா? அதாவது தெய்வமாக நம்ம கும்பிடலாமா? அதுதான் இன்றைக்கி செய்தி, சரிங்களா? வானத்தையும் பூமியையும் படைத்த தேவன், அவருக்கு பேர் வந்து இயேசு, சரிங்களா? அவர் தெல்ல தெளிவாக எழுதியிருக்கிறாரு, மரித்தவங்க யாருமே உயிரோடு வர முடியாது, சரிங்களா? மரித்தவங்க யாருமே கடவுளாக முடியாது, புரியுதுங்களா? அவங்கள நம்ம வணங்கவும் கூடாது, சரிங்களா? அதுதான் பைபிளில் நமக்கு தெளிவாக அவர் எழுதி கொடுத்துருக்கார். இது கிறிஸ்தவங்களுக்கு மாத்திரம் இல்லைங்க, சரிங்களா? இது எல்லாருக்குமே பொருந்தும், சரிங்களா? செத்தவங்களை என்றைக்குமே நம்ம என்ன பண்ணக்கூடாது, வணங்கக்கூடாது, சரிங்களா? அப்படி வணங்குனீங்கன்னா என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, வானத்தையும் பூமியும் படைத்த தேவனை நம்ம என்ன பண்ணுறோம், பொய்யராக்குகிறோம், சரிங்களா? செத்தவங்க என்றைக்குமே கடவுளாக முடியாது. செத்தவங்க எப்பவுமே சரி அவங்க ஒரு இடத்துக்கு போயிடுவாங்க, சரிங்களா? அவங்க இந்த பூமியில் இருக்க முடியாது, வானத்துக்கும் கீழே இருக்க முடியாது. செத்தவங்க எப்பவுமே ஒரு இடம் வச்சுருக்காரு, அந்த இடத்துல போய் அவங்க செஞ்சிருவாங்க, சேர்ந்துருவாங்க. தண்டனைக்காக, நியாய தீர்ப்புக்காக ஏசப்பா அங்கே போய் சே அங்கே அவங்கள என்ன பண்ணுவார், சேர்க்க வச்சுருவார், சரிங்களா? அதில் தெளிவாக வசனத்தில் நாம் பார்க்கலாம், இதில் புரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு, சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா மார்க்கு பன்னெண்டாம் அதிகாரத்தில் இருபத்தி ஏழில் அவர் சொல்கிறார், இங்கே பாருங்களேன். அவர் மரித்தோருக்கு தேவனாய் இராமல் ஜீவனுள்ளோருக்கு தேவனாய் இருக்கிறார். ஏசப்பா என்ன சொல்கிறாரு? செத்தவங்களுக்கு அவர் தேவன் கிடையாதான். சரிண்ணா, செத்தவங்களுக்கு எதுக்கு கடவுள்? அவங்க என்ன கும்பிட போகிறாங்களா? கிடையாது, சரிங்களா? அவர் சொல்றார், மரித்தோருக்கு தேவனாய் இராமல் ஜீவனுள்ளோருக்கு தேவனாய் இருக்கிறார். ஆகையால் நீங்கள் மிகவும் தப்பான எண்ணம் கொள்வீர்கள் என்றார். புரிஞ்சுக்கிட்டீங்களா? கடவுள் ஏசப்பா வந்து என்ன பண்ணுறாரு, செத்தவங்களுக்கு அவர் கடவுள் கிடையாது, சரிங்களா? ஜீவன் உள்ளவருக்கு, நம்மளை போல உயிரோடு இருக்கிறவருக்கு தான் அவர் கடவுளை, ஏசப்பா வந்து கடவுளாக இருக்கிறாராம். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்புறம் இதில் பாருங்கள், இதில் பிரசங்கியில் ஒன்பதாம் அதிகாரத்தில் அஞ்சு ஆறு இதில் இறந்தவங்க எங்கே இருப்பாங்கன்னு சொல்லிட்டு இதில் கரெக்டாக கொடுத்துருக்காரு, சரிங்களா? உயிரோடு இருக்கிறவர்களும் தங்கள் மரிப்பதை அறிவார்களா? உயிரோடு இருக்கிறவர்கள் தங்கள் மரிப்பதை அறிவார்களா? மரித்தவர்கள் ஒன்றும் அறியார்கள். என்ன சொல்றது, உயிரோடு இருக்கிறவங்க நம்ம சாவு எப்போ வரும் நமக்கு தெரியாதுங்க. அப்புறம் சொல்றாரு, செத்தவங்க வந்து என்ன பண்ண மாட்டாங்க, மரித்தோர்கள் ஒன்றும் அறியார்கள். செத்தவங்களுக்கும் ஒன்றுமே தெரியாது அவங்க எங்கே இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு, சரிங்களா? மரித்தவர்கள் ஒன்றும் அறியார்கள், இனி அவர்களுக்கு ஒரு பலனும் இல்லை. இனினாது அவங்க செத்துட்டு செத்துட்டோம்னா நமக்கு ஒரு பலனும் கிடையாதுங்க. அவர்கள் பேர் முதலாய் மறக்கப்பட்டு இருக்கிறது. அவங்க பேர் முதல் எல்லாமே மறக்கப்பட்டிருக்கு. சரிங்களா? அவர்கள் சிந்தனையும் அவர்கள் பகையும் அவர்கள் பொறாமையும் எல்லாம் ஒளிந்து போயிற்று. சூரியன் கீழே செய்யப்படுகிற ஒன்றும் அவர்களுக்கு இனி என்றென்றைக்கும் பங்கில்லை. இந்த சூரியன் கீழே அவங்களுக்காக நம்ம என்ன செஞ்சாலும் அதில் ஒரு பயனும் கிடையாதான். அவங்க பேர் முதல் கொண்டு மறக்கப்படுதான். புரியுதுங்களா? அப்போது செத்தவங்க என்ன பண்ண மாட்டாங்க, ஆவியாக வராங்க அப்படின்னு சொன்னால் நம்ம நம்பக்கூடாது. செத்துங்களா? செத்தவங்க யாருமே ஆவியாக வர முடியாது. அவங்க வந்து எங்கே போயிடுவாங்க? அவங்க ஒரு இடத்துக்கு போயிடுவாங்க. சரிங்களா? இதில் வந்து செத்தவங்க நியாய தீர்ப்பு அடையணும். ஏசப்பா கிட்ட போய் நின்று தண்டனை கிடைக்கும் அவர்கிட்ட போனால். வெளிப்படுத்தல அவர் க்ளீனாக எழுதியிருக்கார், நல்லா பார்த்துங்க. வெளிப்படுத்துகிற விசேஷத்தில் இதில் வந்து மரித்தவங்களுக்கு தண்டனை என்ன கிடைக்கும் செத்தவங்களுக்கு, சரிங்களா? அதுதான் இங்கே எழுதியிருக்கார், தெளிவாக இங்கே எழுதியிருக்கார். சரிங்களா? ம் இப்போ நம்ம பார்க்கலாம். வெளிப்படுத்தல இருபதாம் அதிகாரத்தில் பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? பின்பு நான் பெரிய வெள்ளை சிங்காசனத்தையும் அதன் மேல் வீற்றிருக்கிறதையும் கண்டேன். பெரிய வெள்ளை சிங்காசனம்னா பெரிய ஒரு ஒரு ராஜ்யம், ராஜ்யத்தில் இருக்கிற ஒரு ராஜா, அவர்தான் ஏசப்பா வானத்தில் பரலோகத்தில். சரிங்களா? இங்கே யோவான் பார்க்குறாங்க. சரிங்களா? பின்பு நான் பெரிய வெள்ளை சிங்காசனத்தையும் அதன் மேல் வீற்றிருக்கிறதையும் கண்டேன். அவருடைய சமூகத்திலிருந்து பூமியும் வானமும் அகன்று போயின, அவர்களுக்கு அவைகளுக்கு இடம் காணாமல் போயிற்று. சரிங்களா? பின்பு நான் பெரிய வெள்ளை சிங்காசனத்தையும் அதன் மேல் வீற்றிருக்கிறதையும் கண்டேன். அவருடைய சமூகம் சமூகத்தில் இருந்து பூமியின் வான பூமியும் வானமும் அகன்று போயின, அவைகளுக்கு இடம் காணாமல் போயிற்று. இங்கே என்ன பார்த்துங்க, ஏசப்பா வருகைக்கு முன்னாடி அவர் வந்துட்டார்னா இந்த வான பூமியெல்லாம் ஒளிஞ்சு போயிடுங்க. சரிங்களா? எதுவுமே இருக்காது. சரிங்களா? அப்போ கடைசி நாள் நியாயத்தீர்ப்பு நாள் இது. சரிங்களா? மரித்தோர் ஆகிய, இங்கே பாருங்க, யார் சொல்கிறாங்க இங்கே? மரித்தவங்க, செத்தவங்க. புரியுதுங்களா? மரித்தவர்களாகிய சிறியோரையும் பெரியோரையும் தேவனுக்கு முன்பாக நிற்க கண்டேன். இது எங்க? நம்ம செத்த நியாயத்தீர்ப்பு அடைக்கு எல்லாரும், சரிங்களா, யாரெல்லாம் சாகுறாங்களோ அத்தனை பேரும் ஏசப்பாக்கு முன்னாடி நிற்க அந்த வெள்ளை சிங்காசனம்னா ஒரு சேரில் இருப்பார். ராஜாதி ராஜாவாக நியாய தீர்ப்பு பண்ணுறதுக்கு அங்கே சேரில் உட்காந்துருப்பார். எல்லா மனுஷனுக்கும் நியமிக்கப்பட்டிருக்குது. இது இந்து கிடையாது, முஸ்லீம் கிடையாது, வேறு யாரும் கிடையாது. எல்லா மனுஷனுக்கும் நியமிக்கப்பட்டிருக்குது. அவங்க செஞ்ச தண்டனைக்கு அவங்க சாரி அவங்க செஞ்ச தப்புக்கு சரியான தண்டனை அவங்க அனுபவிக்கணும். இது எழுதப்பட்டிருக்கு. சரிங்களா? இங்கே சொல்கிறார், மரித்தவராகிய சிறியவரையும் பெரியவரையும் தேவனுக்கு முன்பாக நிற்க கண்டேன். அப்பொழுது புஸ்தகத்தில் திற அப்பொழுது புஸ்தகங்கள் திறக்கப்பட்டது. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா புஸ்தகங்கள் திறக்கப்பட்டு தான். ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒரு புக்கு இருக்குதுங்க. நம்ம இந்த வாழ்கிற நாட்களில் நம்ம என்னென்ன தப்பு செஞ்சோமோ அத்தனையும் அந்த புக்கில் வந்து எழுதியிருப்பாங்க. தேவ தூதர்கள் வந்து என்ன பண்ணுவாங்க, எழுதியிருப்பாங்க. எல்லாருக்கும் ஒரு புக்கு இருக்குது, மறந்துடக்கூடாது, சரிங்களா? ஜீவ புஸ்தகம் என்னும் வேறொரு புஸ்தகத்தையும் திறக்க திறக்கப்பட்டது. இந்த ஜீவ புஸ்தகம் வந்து வேற ஒரு புஸ்தகமா, அந்த புஸ்தகமும் இருக்குது. அதில் அந்த அந்த பு இந்த ஜீவ புஸ்தகத்தை தான் நேம் லிஸ்ட்டு, சரிங்களா? யாரெல்லாம் சொர்க்கத்துக்கு போகிறாங்களோ, சொர்க்கத்தில் இருக்கிறாங்களோ அவங்க நேம் லிஸ்ட்டு இந்த புஸ்தகத்தை தான் இருக்கும், சரிங்களா? நம்ம போகும்போது அங்கே அந்த நேம் அந்த புக்கை திறந்து பார்ப்பாங்க, நம்ம பேர் அங்கே இருக்குதா இல்லையான்னு தெரிஞ்சிடும். அந்த பேர் நம்ம அந்த அந்த புஸ்தகத்தில் நம்ம பேர் இல்லைன்னா நம்ம நரகம்தான், புரியுதுங்களா? இங்கே சொல்றார், வேறொரு புஸ்தகமும் திறக்கப்பட்டது. அப்பொழுது அந்த புஸ்தகங்களில் எழுதப்பட்டவர்களின்படியே எழுதப்பட்டவைகளின்படியே மரித்தோர் தங்கள் தங்கள் கிரியைக்கு தக்கதாக நியாயத்தீர்ப்பு அடைந்தார்கள். சரிங்களா? அந்த புஸ்தகத்தில் என்னது, அவங்கவுங்க செஞ்ச தப்பு தண்டனை இருக்கும், அவங்க செஞ்சது எல்லாமே இருக்கும், அவங்க என்னென்ன பண்ணாலும் அதுக்கு தகுந்த தண்டனையை அவங்க அனுபவிப்பாங்களாம், சரிங்களா? சமுத்திரமும் தன்னில் உள்ள மரித்தோரை ஒப்புவித்தது. சமுத்திரம் என்ன பண்ணுமா, செத்தவன் எங்கே போனான்னு கேட்டால் இங்கே தான். மரித்து சமுத்திரமும் தங்களை உள்ள மரித்தோரை ஒப்புவித்தது. மரணமும் பாதாளமும் தங்களை உள்ள மரித்தோரை ஒப்புவித்தது. புரியுதுங்களா? ஒப்புவித்தன. மரணமும் பாதாளமும், சரிங்களா? தங்களுக்குள்ள இருக்கிற மரித்தோரை ஒப்புவித்தன. செத்தவங்க அங்கேயும் இருக்கிறாங்க, சரிங்களா? ஒப்புவித்தது. யாவரும் தங்கள் தங்கள் கிரியையின்படியே நியாயத்தீர்ப்பு அடைந்தார்கள். அதனால் அவங்க செஞ்ச தப்புக்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, நியாயத்தீர்ப்பு கிடைச்சது, தண்டனை கிடைக்கும், சரிங்களா? அப்பொழுது மரணமும் பாதாளமும் அக்னி கடலிலே தள்ளப்பட்டன. இவங்க எல்லாத்தையும் என்ன பண்ணுவாங்க, செத்தவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க, மரணம் பாதாளம் என்ன பண்ணுவோம், எங்கே போவோம், அக்னி கடல், நரகம். அதான் கடைசியில் ஏசப்பா நம்ம என்ன பண்ணுவார், அந்த நரகத்தில் போட்டு அழிச்சிடுவார் எல்லாத்தையும், சரிங்களா? தப்பு செஞ்சவங்களை தான், சரிங்களா? தள்ளப்படுவோம், தள்ளப்பட்டன. இது இரண்டாம் மரணம். இதுதான் இரண்டாம் மரணம். ஒரு ரெண்டு மரணம் இருக்குங்க மனுஷனுக்கு. ஒரு மரணம் சரீர மரணம், நெத்து ஆத்தம், நெக்ஸ்ட் வந்து ஆத்ம மரணம், புரியுதுங்களா? இந்த ஆத்ம மரணம் தான் அக்னி கடலில் தள்ளப்படும். இதான் ரெண்டாவது மரணம், சரிங்களா? ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டவர்களாக எழுத எழுதப்பட்டவனாக காணப்படாதவன் எவனோ அவன் அக்னி கடலிலே தள்ளப்படுவான். புரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போது இந்த ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்படாத எவன், அந்த அந்த நேம் லிஸ்ட்டில், அந்த புஸ்தகத்தில் நான் அந்த லிஸ்ட்டில் நேம் லிஸ்ட்டில் நம்ம பேர் இல்லைன்னா அத்தனை பேர் எங்கே போயிடுவாங்க, நரகத்துக்கு போயிடுவாங்க. இப்போ சொல்லுங்கள் நீங்கள், இப்போது ஒரு மனுஷன் செத்தது நியாயத்தீர்ப்பு போகிறான், அவன் எப்படி தெய்வமாக மாற முடியும்? அவங்கள எப்படி நம்ம கும்பிட முடியும்? புரிஞ்சுக்கிட்டீங்களா? எபிரியர் எபிசியரில் அவர் இதுதான் சொல்கிறார். இங்கே பாருங்கள், எபிரியரில் ஒன்பதாம் அதிகாரத்தில் இருபத்தி ஏழு.
ஒன்பதாம் அதிகாரத்தில் இருபத்தி ஏழு.